Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கிறிஸ்தவ குடும்பம் அப்படின்னா நிச்சயமா வந்து ஒரு ஃபேமிலி ஆல்டர், நம்மளுடைய குடும்ப பலிபீடம் வந்து ஒரு இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் நம்ம பார்க்கணும். இல்லை என் குடும்பம் வந்து கிறிஸ்தவ குடும்பம் கிடையாது, நான் ஒரு ஆள் தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னாலும் உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு பலிபீடத்தை வைத்திருக்கிறார்.
பர்சனலான
பர்சனலா ஒரு பலிபீடம் இருக்கு. அதையும் நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். லேவியராகமம் 6:9-12 வரை.
நீ ஆரோனுக்கும் அவன் குமாரனுக்கும் கற்பிக்க வேண்டிய சர்வாங்க தகன பலிக்குரிய பிரமாணம் என்னவென்றால், சர்வாங்க தகன பலியானது ரா முழுவதும் விடியற்காலம் மட்டும் பலிபீடத்தின் மேல் எரிய வேண்டும். பலிபீடத்தின் மேலுள்ள அக்கினி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆசாரியன் தன் சணல் நூல் அங்கியை தரித்து தன் சணல் நூல் ஜல்லடத்தை அரையிலே போட்டுக்கொண்டு பலிபீடத்தின் மேல் அக்கினியில் எரிந்த சர்வாங்க தகன பலியின் சாம்பலை எடுத்து பலிபீடத்தின் பக்கத்தில் கொட்டி, பின்பு தன் வஸ்திரங்களை கழற்றி வேறு வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த சாம்பலை பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே கொண்டு போய் கொட்ட கடவன். பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும் அக்கினி எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலியின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன்.
மொத்தத்துல இந்த வசனத்தை பார்த்து நீங்க ரொம்ப குழம்பிக்க வேண்டாம். இந்த இது வந்து அந்த காலத்துல ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு கட்டளை வந்து அந்த பலிபீடத்தை எப்படி அவங்களுடைய ஒர்க்கே அதான் எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு ஆண்டவர் வந்து சொன்னாரு.
அவங்களுடைய வேலையே அதான்.
மொத்தத்துல நம்ம இதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுக்க போறோம். என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அழுத்தமா சொல்றாரு, மொத்தத்துல பலிபீடத்தின் மேல இருக்கிற அக்கினி வந்து அவியாமல் எரிந்து கொண்டே இருக்கணும்.
அக்கினி அவியாம இருக்கணும்.
அதான் பாயிண்ட். அந்த வந்து அவிஞ்சு போயிடக்கூடாது, அக்கினியே இல்லைன்ற மாதிரி ஆயிடக்கூடாது.
உம்
எப்பயுமே கான்ஸ்டன்டா அந்த இடத்துல வந்து அக்கினி வந்து அப்படியே 24 ஹவர்ஸ் வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும். அதான் நம்ம வந்து நம்ம பாக்குறோம். இப்ப நீங்க வந்து நினைக்கலாம், அது அந்த நேரத்துல ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை. இப்ப நமக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த காலத்துல வந்து ஒரு கோத்திரத்தை மட்டும்தான் ஆண்டவர் வந்து ஆசாரிய ஊழியத்துக்கு லேவி கோத்திரத்தை மட்டும்தான் ஸ்பெசிபிக்கா ஆண்டவர் சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த ஒர்க் வந்து கொடுத்திருந்தாரு.
உம்
அவங்க வந்து அந்தக்காக தனிப்பட்ட முறையில வந்து நிறைய ப்ராசஸ் வழியா போவாங்க, அதையே அது ஃபோக்கஸ்டா இருப்பாங்க அவங்க.
உம்
ஆனா இப்ப நம்ம புதிய ஏற்பாட்டுல இப்ப நம்ம யாரு அப்படின்னா, நம்மளையும் ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தரையும் வெளிப்படுத்தல் 1:6 இருக்கு, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மளை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. பாருங்க, ஆண்டவர் வந்து யாரெல்லாம் அவருடைய ரத்தத்தினால கழுவுறாரோ, நம்ம எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீங்க ரத்தத்தினால கழுவப்பட்ட எல்லாருமே அவருக்கு முன்பாக நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்னா ராஜாக்களாவும் ஆசாரியர்களாவுமே இருக்கிறோம்.
ராஜாக்களாவும் ஆசாரியர்களாவும் இருக்கோம்.
அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து எல்லாருமே ஆசாரியர் ஊழியம் தான் பண்ணிட்டு இருக்கோம், ஆசாரியர்களா தான் இருக்கிறோம். இப்ப நம்மளுக்கு ஒரு பலிபீடம் இருக்கு. உங்க கண்களால் நீங்க பார்க்க முடியாட்டி பரவாயில்ல, ஸ்பிரிச்சுவலா இமேஜின் பண்ணி பாத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஒரு பலிபீடம் இருக்கிற மாதிரி, இல்ல உங்க குடும்பத்துல யாருமே ரட்சிக்கப்படலைன்னா உங்கள் பர்சனலா ஒரு பலிபீடம் இருக்கிற மாதிரி, நீங்க போற சபையில ஒரு பலிபீடம் இருக்கிற மாதிரி நீங்க வந்து இமேஜின் பண்ணிக்கணும். இப்ப இந்த அக்கினியை தான் அந்த இடத்துல அந்த பலிபீடத்துல எரிஞ்சிட்டு இருக்க அக்கினியை வந்து நம்ம அவியாம நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும்.
ரா முழுது தினந்தோறும் வந்து அந்த அக்கினியை வந்து நம்ம அந்த கட்டையை போட்டுட்டே இருக்கணும். அந்த கட்டையை எடுத்துட்டோம் அப்படின்னா அது அவிஞ்சிரும்.
கண்டிப்பா.
சோ அந்த ஆசாரியர்கள் வந்து ரா முழுதும் பகல் தோறும் அந்த காலை தோறும் அந்த கட்டையை வந்து அவங்க ஏத்திக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் அந்த அக்கினி வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. முதலாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கணும்னா பரிசுத்தாவியினுடைய அந்த அக்கினி வந்து நம்ம குடும்பத்துல வந்து நம்மளுடைய பலிபீடத்துல எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவருடைய நம்ம நீங்க நினைக்கலாம் அக்கினி எப்படிங்க இப்ப நம்ம பலிபீடத்துல எப்படி எரிஞ்சுட்டே இருக்கணும்னா பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி வந்து அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கணும் எப்பயுமே. நான் சொல்றது வந்து கொஞ்ச நேரம் இல்ல. இந்த ஆசாரியர்கள் வந்து அவங்க டெய்லி அந்த அக்கினியை வந்து அவங்க எரிய விட்ட மாதிரி நம்மளும் பரிசுத்தாவியானுடைய ஃபயர், அவருடைய அக்கினி வந்து நம்ம குடும்பம் முழுவதும் நம்மளுடைய இருக்கிறத சுற்றி எல்லா நேரமும் நமக்கு வந்து எரிஞ்சுட்டே இருக்கணும்.
ஏசாயா 42:3 இருக்கு, அவர் மங்கி எரியிற திரியை அணைக்காத தேவன்.
அவர் தேவன் நாம.
இப்ப நம்ம வந்து சில நேரம் எல்லா நாளுமே பயங்கர அனாயிண்டிங்கோட இருக்க மாட்டோம் பாத்துக்கோங்க.
உம்
ஒரு சில நேரம் அப்படியே வந்து ஒர்க் ப்ரெஷர்னால இல்ல நிறைய நேரம் இருக்கு, ஏதாவது ஒரு இது சூழ்நிலைனால நம்ம சரியா ஜெபிக்காம இருந்திருப்போம் அந்த வாரமே. அப்ப நமக்கு ஒரு சின்ன அக்கினி தான் நமக்கு எரியும். ஆனா அந்த எரிந்த சின்ன அக்கினியை கூட ஆண்டவர் வந்து அணைக்க மாட்டேன்னு அந்த ஆண்டவர் சொல்றாரு.
உம்
ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னுடைய அக்கினி அட்லீஸ்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங்காவது நமக்கு இருக்கணும்.
உம்
நான் முன்னாடி இருந்த மாதிரி என்கிட்ட இப்போ ஒரு ஃபயர் இல்ல, நான் ஒரு ப்ரேயர்ஃபுல்லா நான் வந்து இல்ல, நான் ஆண்டவர் அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல நான் கரெக்டா இல்ல அப்படின்ற ஒரு உணர்வு வந்து யாருக்குள்ள இருக்கோ நிச்சயமா அவங்க வந்து திருப்பி எழும்பிடுவாங்க. ஆனா யார் வந்து அப்படியே கண்டுக்காம விடுறாங்களோ சுத்தமா அப்படியே அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேக் அடிப்பாங்க. அதாவது முன்னாடி prayer பண்ண மாதிரி சுத்தமா prayer பண்ண மாட்டாங்க. முன்னாடி அப்படியே ஒரு வீடியோஸ்ல வந்து ஆண்டவர் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப கேட்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. சபை கூட்டங்களுக்கு அட்டன் பண்றது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டே வருவாங்க. அவங்களுக்கும் ஆண்டவருக்கு ஒரு தனி ரிலேஷன்ஷிப் வச்சிருப்பாங்க, அதையும் குறைச்சிட்டே வருவாங்க. பைபிள் வேத வாசிக்கிறதையும் குறைச்சிட்டே வருவாங்க. எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு எப்பயுமே வந்து இருப்பாங்க.
இந்த மாதிரி இருந்தோங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கினி சுத்தமா போனதே தெரியாம ஆயிரும். அந்த கேட்டகரிக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அக்கினி வந்து குறைஞ்சவங்களுக்கு ஹோப் இருக்கு. ஏன்னா குறைஞ்சு எப்படினாலும் குறையதான் செய்யும். ஆனா நம்ம தேவனுமே மங்கி எரிகிற திரும்பி அன்னைக்காத ஆண்டவர் தான், அதை திருப்பி எழுப்புவார் நிச்சயமா.
நினைக்காத ஆண்டவர் தான்.
நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா எழுப்புவார் ஆவியானவர். ஆனா யார் ஒருத்தவங்க கேர்லெஸ்ஸா சுத்தமா கண்டுக்காம விடுறாங்களோ அவங்களுடைய லைஃப்ல அந்த அக்கினி வந்து சுத்தமா இல்லாம ஆயிரும். அதாவது அவங்க பலிபீடத்தை பார்க்கும்போது ஒரு ஃபயர் இருக்காது. இப்ப இந்த ஃபயர் ஃபயர்னு சொல்றீங்களே, இந்த ஃபயர் என்னதான் செய்யும் அப்படின்னு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு. சங்கீதம் 97:3 படிச்சீங்கன்னா தெரியும். அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது.
அக்கினி அவருக்கு முன் சென்று சுட்டெரிக்கிறது.
அக்கினி தாங்க நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பே. அக்கினி வந்து நம்மகிட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். அந்த அக்கினி தான் நம்மளுக்கு சுத்தியில இருக்கிற சத்துருக்கள்கிட்ட இருந்து, நம்ம கண்ணுக்கே தெரியாம எத்தனையோ சத்துருக்கள் இருக்கு, கண்ணுக்கு தெரிந்த சத்துருக்கள் இருக்காங்க. இந்த சத்துருக்கள் எல்லாட்ட இருந்து கர்த்தர் நம்மளை பாதுகாக்கணும்னு வைங்களேன், நம்மளுடைய லைஃப்ல நம்ம பலிபீடத்துல வந்து எப்பயுமே அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அக்கினி எரிஞ்சுட்டே இருக்கணும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மள ஆண்டவரே வந்து அந்த அக்கினிக்குள்ளதான் உள்ளாவிட்டே இருக்கு. சோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆண்டவரே பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு ஃபயரான ஆண்டவர் தான். சோ நம்மகிட்ட அக்கினி இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும் பார்த்தா நம்மகிட்ட ஆண்டவரே இல்லைன்னா, ஆண்டவர் இல்லைன்னா நம்மகிட்ட பாதுகாப்பு இல்லை, எதுவுமே கிடையாது. சோ நம்ம என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வந்து இந்த ஒரு அபிஷேக கூட்டத்துக்கோ, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு கன்வென்ஷனுக்கு போய் நல்லா ஃபயர் ஏத்திட்டு வந்து என்னைக்கோ ஒரு நாள் அந்த அக்கினியை நம்ம மெயின்டைன் பண்றது கிடையாது. நம்ம டெய்லி டெய்லியும் அந்த அக்கினியை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது தான் ஆண்டவரே நமக்குள்ள இருக்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அவருடைய பிரசன்னத்துல நம்ம உட்காந்து டெய்லி டெய்லியும் அந்த அக்கினியை வந்து நம்ம இது பண்ணிட்டே இருக்கணும். நம்ம ஆவிக்குரிய அந்த ஆக்டிவிட்டிஸ்ல வந்து பைபிள் வாசிக்கிறது, ஜபத்துல இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்ணும்போது தான் அக்கினி வந்து நம்ம ஆண்டவரும் அந்த அக்கினிக்குள்ளதான் உலாவுறாருன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மகிட்ட அக்கினி இல்லையா அந்த இடத்துல ஆண்டவர் இல்லை. சோ நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்ப நம்ம போன ஒரு கொஞ்சம் வீடியோஸ் முன்னாடி கூட பார்த்தோம், நம்ம வாழ்க்கையில தேவ தூதர்கள் வந்து கிரியை செய்யணும் அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கு ஒரு அட்மாஸ்பியர் நம்ம செட் பண்ணி கொடுக்கணும்.
உம் உம்
அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி அட்மாஸ்பியர்னா, எப்பயுமே நம்ம வந்து நம்மளை சுத்தி ஒரு சாங்ஸ் வந்து இருக்கணும்.
உம்
ஏன்னா அவங்க வந்து அல்லேலூயா அல்லேலூயான்னு வந்து பாட்டு பாடிட்டு அந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல வாழ்றவங்க அவங்க. இப்ப நம்ம வீட்டுல அந்த மாதிரி அட்மாஸ்பியர் செட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாவே இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருப்பாங்க.
உம்
இல்ல அப்படின்னா அவங்க இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு மீனுன்றது அந்த மீனை வந்து தண்ணிக்குள்ள போட்டாதான் உயிர் வாழும். தண்ணி இல்லாத இடத்துல மீனை போய் போட்டீங்கன்னா அந்த இடத்துல வாழ முடியாது. அந்த மாதிரி அந்த அட்மாஸ்பியர் யார் யாருக்கு என்ன அட்மாஸ்பியர் வேணுமோ அதை நம்ம செட் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம கர்த்தருமே அக்கினியின் மத்தியில உலாவுகிற தேவன். அப்ப நம்மளுடைய அட்மாஸ்பியர் அவருக்கு ஏத்த மாதிரி நம்ம வச்சிருந்தா மட்டும்தான் அவருடைய பிரசன்ஸ் நம்ம வாழ்க்கையிலே இருக்கும்.
கண்டிப்பா.
நம்மளுடைய வீடு ஒரு ஃபயரா இருக்கணும்.
உம்
இருக்கும்போது மட்டும்தான் ஆண்டவர் வந்து நம்ம மத்தியில வாசம் பண்ண முடியும்.
உம்
இல்ல அப்படின்னா அவருக்கு அந்த இடம் ட்ரையா இருக்கும். முக்கியமா அவருடைய பிரசன்ஸ் நம்ம ஃபீல் பண்ணவே
சொன்னா அவரால் இருக்கவே முடியாது, அவ்வளவுதான்.
முடியாது. நான்காவது நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம். நம்ம முன்னாடி நம்ம சொன்னதான் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம வந்து நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கணும். இப்ப நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்க காலையில எந்திரிச்சதுமே ஆண்டவரை துதிக்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது, பைபிள் வாசிக்கிறது, இதெல்லாமே நம்ம வந்து ஒரு ருட்டீனா நம்ம பண்ணணும்.
உம்
ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா நமக்கு சம்டைம்ஸ் வந்து தோணாது.
உம் அன்னைக்கு தோணவே தோணாது.
ஆமா, நம்ம என்ன நினைப்போம், சரி நான் நல்லா உற்சாகமா இருக்க நேரம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். சில நேரம் நமக்கு தூக்க மயக்கமா வரும். அன்னைக்கு சீஷர்கள் ஆண்டவர் பார்த்து அதான் சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, அவங்க தூங்க போறாங்க.
உம்
ஏன் அதே சரீரத்துலதான் இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறாரு, அவருக்கும் அதே டயர்னஸ் இருக்கதானே செய்யும்.
உம்
ஆனா அவர் சொல்றாரு, நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபிங்க அப்படிங்கிறாரு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கும் உங்களை மாதிரி ஒரு டயர்டு இருக்கதான் செய்யுது, ஆனா இப்போ ஒரு பெரிய சோதனை நமக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
உம்
இந்த நேரத்துல நம்ம வந்து அசால்ட்டா தூங்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம ஒரு மணி நேரமாவது நம்ம ஜெபிப்போம் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு.
உம்
அப்பதான் ஆண்டவர் வந்து போய் ஜெபிக்கிறாரு, இவங்க எல்லாம் வந்து தூங்குறாங்க. அப்ப ஆண்டவருக்கு நல்லா தெரியும் இவங்க சோதனையில விழுந்துருவாங்க, ஜெபிக்காருன்னா கண்டிப்பா சோதனையில இவங்க விழ போறாங்கன்றது தெரியும்.
உம்
அதனாலதான் 3 முறை ஆண்டவர் கூப்பிடுவார், ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்கன்னு. ஆனா அவங்க அதை ரொம்ப அசால்ட்டா வந்து நினைச்சுக்குவாங்க. அப்புறம் ஆண்டவர் வந்து ஜெபிச்சுட்டு வந்துருவாரு. ஜெபிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வியாகுலப்பட்டு பயங்கரமா ஜெபம் பண்ணுவார் ஆண்டவர். அந்த இடத்துல தேவ தூதரே வந்து பலப்படுத்துவாரு.
பலப்படுத்துவாங்க.
ஆக்சுவலி அதனாலதான் ஆண்டவரால ஒரு சிலுவையில போய் அந்த இடத்துல அவ்வளவு பாடுபட்டு இது பண்ணாரு.
உம்
சிலுவை சுமக்க கூட அந்த இடத்துல கிருபையா ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை கூட ஏற்படுத்தி இருப்பாரு அந்த இடத்துலயும்.
உம்
ஏன்னா ரோமர்கள் மாதிரி ஒரு கொடூரமான அதிகாரிகள் இருக்கும் போது அவ்வளோ சீக்கிரமா வந்து ஒரு ஹெல்ப் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
உம் ஹெல்ப்புக்கு வந்து
ஆனா அந்த இடத்துலயும் அவர் ஜெபிச்சுட்டு போனனாலதான் உபத்திர பாடுகள் மத்தியிலேயே ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு சின்ன ஒரு கம்ஃபர்ட் வந்து அவருக்கு அந்த இடத்துல கிடைச்சிச்சு.
உம் உம்
அதுக்கப்புறம் சிலுவையில ஏறினதுக்கு அப்புறமும் பிதாவாகிய தேவன் அவரை பலப்படுத்தினார்.
உம்
ஏன்னா அந்த இடத்துல டெம்ப் பண்றாங்க, நீ தேவகுமாரனா இருந்தா இறங்கி வா இறங்கி வான்னு. ஏசு கிறிஸ்து பவர் இல்லையா என்ன இறங்கி வரக்கு அவருக்கு இருக்கு.
உம்
ஆனா அவர் இறங்கி வந்திருந்தான்னா அந்த சித்தம் வந்து நிறைவேறாது. அப்ப அந்த பலன் தந்தது என்னது? ஜெபம் தான் அவருக்கு வந்து அந்த பலன் தந்தது. ஆனா சீஷர்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கல.
உம்
சீஷர்கள் கிடைக்காத காரணம் அவங்க சரியா ஜெபிக்கல.
அவங்க எடறி போனதுக்குமே ஒருவேளை அன்னைக்கு வந்து அந்த பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்களாச்சும் ஜெபிச்சிருந்திருந்தாங்கன்னா இவங்க 3 பேராச்சும் அட்லீஸ்ட் அன்னைக்கு தப்பிச்சிருந்திருக்கலாம்.
பேதுருலாம் மறுதளிக்காம அந்த சூழ்நிலை வரும்போது அவர் கொஞ்சம் அதை மேற்கொண்டிருக்கலாம்.
ஆஹ்
மேற்கொள்ற மாதிரி அந்த ஸ்டோரி வந்து நமக்கு வேற மாதிரி முடிஞ்சிருக்கும்.
உம் ஆஹ்
இததான் ஆண்டவர் வந்து சொன்னாரு. அதனால இப்ப நமக்கு வந்து புரிஞ்சிருக்கும், நமக்கு சம்டைம்ஸ் ரொம்ப டயர்டா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ண வேண்டிய ஜெபங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முக்கியமா நம்ம அட்மாஸ்பியர் எப்பெல்லாம் ட்ரையா இருக்கு நம்ம ஃபீல் பண்றோமோ, நமக்கே தெரியும் சில டைம் நம்ம ரொம்ப ட்ரை ஆயிட்டே வர்றோம் அப்படின்னு.
உம்
அந்த மாதிரி நேரம் டைம் ஒதுக்கி நம்ம அட்மாஸ்பியரை ஃபர்ஸ்ட் கரெக்ட் ஆக்கணும். அப்பதான் நம்ம லைஃபே வந்து ஸ்மூத்தா இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, உலக பிரகாரமா எனக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, அதனால நான் ஆவிக்குரியதை ஒதுக்குறேன் அப்படின்னு நினைப்போம். உண்மையை பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய உலகத்துல நீங்க ஜெயிச்சுட்டு வந்தா மட்டும்தான், அங்க நீங்க பீஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும்தான் இங்க நீங்க ஜெயிக்கவே முடியும்.
இங்க உலகத்துல இந்த கான்செப்ட் தான் நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது. ஆவி அதனாலதான் ஆண்டவரே சொல்றோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்க, இதெல்லாம் சாதாரணமா கொடுக்கப்படணும். நம்ம இங்க உட்காந்து 10 மணி நேரம் முட்டிட்டே இருப்போம் நம்ம. ஆனா ஆண்டவருக்கு 1 மணி நேரம் கொடுக்க மாட்டோம். ஆனா ஆண்டவருக்கு 1 மணி நேரம் கொடுத்திருந்தோம்னா இங்க 10 மணி நேரம் முட்டுறது ஆண்டவர் 1 மணி நேரத்துல நமக்கு முடிச்சு தந்துருவாரு.
கண்டிப்பா.
சோ பேலன்ஸ் அந்த 9 மணி நேரம் நமக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம். இந்த கான்செப்ட் தான் வந்து புரிய மாட்டேங்குது நிறைய பேத்துக்கு.
அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க பலிபீடத்துல எப்பயுமே அக்கினி எரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த அக்கினி வந்து குறைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நீங்க திருப்பி அதை செட் பண்ணுங்க. எப்படி ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் ஒரு பிரமாணத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு பிரமாணம் இருக்கு. அதுதான் நம்ம எப்பயுமே ஃபயரா இருக்கணும்ன்றதான் அந்த பிரமாணம். ஏன்னா இன்னைக்கு நம்மளும் ஒரு ஆசாரியர்கள் தான். ஆண்டவர் நம்மள ஒரு ராஜாக்களாவும் ஆசாரியர்களாவும் தான் வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்.
அவங்களுக்கு சொன்ன அதே பிரமாணத்தை தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்றார். என்ன நம்ம அதை பிசிக்கலா நம்ம பண்ணாம நம்ம ஸ்பிரிச்சுவல் காரியத்துக்காக நம்ம வந்து பண்றோம்.
கண்டிப்பா.
இதுதான் அந்த ரெவலேஷன். அதனால இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இனிமே உங்க பலிபீடத்துல அக்கினி அவியாம பாத்துக்கோங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.